தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. தனுஷு ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த தனுஷு ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தனுஷு ராசி அப்படின்னாவே ஏதாவது ஒரு பெரிய இலக்கை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. பார்க்கறதுக்கு என்னவோ ரொம்ப சாதாரணமா இருப்பீங்க. ஆனா நம்மளால முடியாதது எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க. நம்ம எவ்வளவு வந்து எளிமையாக இருந்தாலும் முன்னேறுவதற்கான வழியை பார்த்தோம்னா நம்மளும் வாழ்க்கையில உயரலாம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு நிரூபிச்சு காட்டியிருப்பீங்க. ஆனா உங்களை வெறுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? உங்களை வெறுக்கிறதுக்கு ஒரு சில ஜென்மங்கள் இருக்கு இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க ஏதோ தப்பு பண்ணி தான் மேல வந்த மாதிரி அடையாளப்படுத்துவாங்க. பட் அவங்களுக்கு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற அவசியமும் இல்லை. அதை பற்றி நீங்கள் பெருசாக கன்சிடரும் பண்ண மாட்டீங்க. டே எனக்கு தெரியும் நான் நேர்மையான வழியில் இருக்கேனா இல்லையான்ட்டு, உனக்கு தேவையில்லாமல் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், நீ என்னை ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை ஒருபோதுமே செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி வானத்தில் கோட்டை கட்டி உட்காரணும்னு நினைப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நீங்கள் சாதுவானவங்க அப்படின்னு. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த அவங்க பார்த்தாங்க அப்படின்னா வியப்படைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணமும் செயல்பாடும் உயர்வா இருக்கும். நீங்க சாதனையாளர் அப்படிங்கிறத உங்ககிட்ட பழகுனா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு பயன் கொடுக்குங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. மனசுல பட்டதை மறைக்காம அப்படியே பேசக்கூடிய நீங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய துன்பத்துல பங்கெடுத்துக்கவும் செய்வீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட தனுஷு ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் இது கட்டாயம் நடந்தே தீரும் அப்படின்னு போட்டிருக்கேன். சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. அப்ப எது வரைக்கும் அங்க இருக்க போறார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. சோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோடு சேர்ந்து இணைவு பெற்றிருக்க போறார். அப்ப குரு சுக்கிர இணைவு நடக்குதுங்க. அப்ப இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிருக சீரிஷ நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்னு எட்டு அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணார்.
அதே மாதிரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுஷ் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் அமர்றாருங்க. அங்க குருவோடு சேர்ந்து இருக்க போறார். அப்போ குரு சுக்கிர சேர்க்கை என்பது நடக்க போகுதுங்க. அப்ப இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சரி, இந்த சுக்கிரன் என்பது தனுஷ் ராசி தனுஷ் லக்ன அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்க குறிக்கக்கூடியவன் தான் இந்த சுக்கிரன். அதே சமயத்துல லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்க ராசி அதிபதி சுகஸ்தானத்தின் அதிபதியான குருவோடு சேர்ந்திருந்து பலனை கொடுக்க போறார். அப்போ சுக்கிரன் என்பது கையிருப்பு பணக்காரன், குரு என்பது பெரிய பணக்காரன். அப்போ ரெண்டும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்குது. அப்ப ரெண்டு பணக்கார கிரகங்கள் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கும் பொழுது நிச்சயமா பணம் அள்ளி தரக்கூடிய ஒரு காலகட்டமா தனுஷ் ராசிக்கு நிச்சயமா அமையும். கடந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் உங்களுடைய பாக்கெட்ல பணம் நிரப்புங்க. நீங்க செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல பணம் என்பது உங்களுடைய, அதாவது உங்க காட்டுல பண மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பணமழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போதுங்க. இப்போ பணம் என்கின்ற அமைப்பு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைய போகுதுங்க. அந்த சுக்கிரன் என்பது ஆறுக்குரியவன் அல்லவா, கடனை கொடுக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடிய அல்லவா. அப்போ கடனை பற்றிய என்ன ஓட்டங்கள் அதிகமா இந்த காலகட்டத்தில் ஓடும். தன்னுடைய பர்சனல் வளர்ச்சிக்காக அல்லது தொழிலுக்காக, அந்த தொழிலுடைய அபிவிருத்திக்காக, ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்காக அல்லது குழந்தையுடைய படிப்பு செலவுக்காக ஏதோ ஒரு வகையில இந்த காலகட்டம் கடனை பற்றி சிந்தனை ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஒண்ணு கடனை வாங்குவீங்க, இல்லைன்னா கடனை அடைப்பதற்கான நிகழ்வு. ஸோ இது ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அப்போ எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசியோட சேரார். அப்போ ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் குருவும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள். அப்போ உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போ சில சமயங்கள்ல நண்பராக மாறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத சொல்றேங்க. அல்லது நீங்க என்ன பண்ணிருவீங்க, இது வரைக்கும் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க அல்லது எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி செல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் மனசுல பதிவு வச்சுக்கோங்க. அப்ப எதிர்ப்புங்கிற விஷயம், எதிர்ப்புங்கிற தன்மையில உங்க சிந்தனை ஓட்டங்கள் அதிலிருந்து விலகுவதோ அல்லது அவங்களோட போராடுவதோ ஏதோ ஒரு வகையில இருந்து கொண்டிருக்கும். ஓகேங்களா? ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயுமே இந்த தனுஷ் ராசி அன்பர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ஆறுக்குரியவன், நோயை கொடுக்கக்கூடியவன். இந்த நிறைய தனுஷ் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சுகர் அப்படிங்கிற தன்மை இருக்கும். ஏன்னா சுக்கிரன்கிறது சுகரை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படின்னா அந்த சுக்கிரன், அந்த சுக்கிரனோட சந்திரன் யாருக்கு சேர்ந்திருக்கோ அல்லது குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கோ அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க அப்படின்னே எடுத்துக்கலாம். அதுவும் இந்த காலகட்டத்துல இப்ப குரு சுக்கிரன் சேர்றாங்க. ஸோ இப்ப நிச்சயமா ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய தனுஷ் ராசி அன்பர்கள் அதற்கான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதெல்லாமே அமைத்துக் கொள்வது சூப்பரா இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நிச்சயமா ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய தனுஷ் ராசி அன்பர்கள் அதற்கான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதெல்லாமே அமைத்துக் கொள்வது ஆகச் சிறந்தது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அல்லது யாருக்காவது சுக்கிரனுடைய புத்தி செயல்படும் போது அதற்கான அமைப்புங்கிறது அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த தனுஷ் ராசியில மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசுலயே சுக்கிர தசை வந்து முடிஞ்சிருக்குங்க. புரியுதுங்களா? ஸோ அடுத்ததா பூராட நட்சத்திரத்துல இருக்கவங்க சுக்கிர திசையில தான் நீங்க பிறந்திருப்பீங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் அப்போ சுக்கிர திசையில தான் நீங்க இருந்திருப்பீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா uthradam. அப்போ நிச்சயமா உங்களுக்கு சுக்கிர தசை வரப்போறது இல்ல. அப்ப என்ன, உங்களுக்கு சுக்கிரன் புத்தி அல்லது சுக்கிரன் அந்தரம் செயல்படும் போது அதனுடைய தன்மை, அதனுடைய வீரியம், எதிர்ப்பு, பகை, கடன், ஸோ இந்த விஷயங்கள்ல அந்த தனுஷ் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தியே தீரும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடியவன், எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவன். அவன் உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கா. அப்போ எதிர்த்தன்மைங்கிறது நிச்சயமா உண்டு. அப்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. ஏன்னா சுக்கிரன் குரு என்ன தருவார்? பணத்தை தருவார், சுக போகங்களை அள்ளி தருவார், வீடி வீடு வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை அள்ளி தருவார். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு தொல்லைகளை தருவார். ஏன்னா ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்டவங்க. அப்படியே நேரா உங்க ராசியை பாக்குறாங்க. அப்ப என்ன, குரு ஒரு அணி, சுக்கிரன் ஒரு அணி. குரு கிழக்கு பார்த்து போனா சுக்கிரன் மேற்க பார்த்து போவார். அப்ப எதிர்த்தன்மை இருக்கும்போது அப்ப கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரணையோடு இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கு. கணவன் மனைவிக்கு சொத்து சேருமா? சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கு, அது சரியாகுமா அப்படின்னா சரியாகும், சொத்து கிடைக்கும், கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சிறப்பா இருக்கு. ஆனா அகம் சார்ந்த விஷயத்துல ஒரு தொந்தரவு இருக்கு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்ணாருங்க. அந்த செவ்வாய் என்பது உங்களுக்கு ஐந்து குறிவன். அப்போ இந்த காலகட்டத்துல குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள், ஓட்டங்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும், குழந்தைகள் சார்ந்த காரியங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, இதெல்லாம் நல்லா இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்க சகோதர விஷயங்கள், சகோதரர்களுக்கு சில விஷயங்களை செய்து கொடுப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். அதே சமயத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், இந்த வெளியில போகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றார். ஸோ இந்த ராகு அப்படின்னாலே என்ன?
அதர் காஸ்ட், அதர் ஸ்டேட்டு, வெளிநாடு, வெளியூர் அதெல்லாம் சிறப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்காங்களா, பிரயாணங்களை ஏற்படுத்தும், புதிய ஒப்பந்தங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கும். ராகு பிரம்மாண்டமான தன்மை இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுஷ் ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ ராகுவினுடைய நட்சத்திர சாரத்துல எப்ப பிரயாணம் பண்ணுது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை. கலைத்துறையில இருக்கக்கூடிய அத்தனை கலை அப்படின்னாலே எடுத்துக்கலாங்க. நீங்க சின்ன திரை, பெரிய திரை, எல்லா திரையுமே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சினிமா, இந்த மாதிரி போட்டோ சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சூப்பருங்க. வீடு அமைத்து கொடுக்கும், ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும், பெரிய வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் இது எல்லாமே உதயமாகும். இந்த காலகட்டம் சூப்பர் தான். ஆனா அதே சமயத்துல சுக்கிரன் ராகு சாரத்துல இருக்கும்போது கலத்திரம் சார்ந்த விஷயத்துல, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுத்து போகணும். அல்லது ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும், பெண்களா இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையுமே கவனமா எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் புனர்பூச நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அதாவது குருவினுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சுகாதிபதி நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய காலம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். தனம், பொருளாதாரம், நீங்க நினைக்கக்கூடிய செயல்பாடுகள் திருப்தி எப்போ அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்க போகுதுங்க. நீங்க உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க உங்க மனசுல நினைச்சதை அதை செய்து முடிச்சுக்கலாம். சுகஸ்தானம் நல்லா இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் புதுசா மா மாறுறது அல்லது வீட்டை ஆல்டர் பண்றது, அழகு சார்ந்த விஷயத்துல தன்னை நிறுத்தி கொள்வது, போதனைகள் செய்வது, நல்ல நல்ல விஷயங்கள்ல அழகியல் சம்மந்தப்பட்ட, ஜவுளித்துறை சம்மந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னா குரு சுக்கிர சேர்க்கை பெற்று இருக்கனால நீங்க ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடுவதனால எல்லா விதத்திலையுமே மேன்மையை தரும். அதே சமயத்துல தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு அற்புதமான வழிபாடா இருக்குங்க. நினைச்ச காரியங்கள், சுக போகங்கள் அள்ளித் தருவது, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, தொழில் சார்ந்த விஷயத்துல அபிவிருத்தி கொடுப்பது, இது எல்லாமே இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதுவும் குறிப்பா மஞ்சள் வஸ்திரம் சாட்டி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான ஒரு தன்மைங்க. மஞ்சள்ங்கிறது குருவுக்கு உகந்தது, பட்டுங்கிறது சுக்கிரனுக்கு உகந்தது. மஞ்சள் பட்டு தானத்தை கொடுத்தாலும் மற்றவர்களுக்கு தானத்தை கொடுத்தாலும் இது எல்லாமே ஒரு சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமா இந்த தனுஷுக்கு அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் மிதமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரத்து தாமதப்பட்டாலும் கைக்கு வந்து சேருங்க. தொழில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். உங்களது பேச்சு திறமையால மேலிடத்தில் இருப்பவர்களிடம் நல்ல பெயர் பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை ஏதாவது குறை கூறுவாங்க, அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்துல மன வருத்தம் ஏற்படலாம், கவனம் தேவை. பெண்கள் வந்து அவங்களுடைய செயல்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா இன்னும் உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு இதாக இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது மூல நட்சத்திரம் குடும்பத்தில் இருப்பவர்களால சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாமல் சமாளித்துருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை காணப்படும். பிள்ளைகள் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருங்க. அடுத்து பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. உயர்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அடுத்ததான் உத்திராட நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அப்படி தவிர்க்கல அப்படின்னா பகை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனோதைரியம் அதிகரிக்கும். செலவுக்கேற்ற வரவு கட்டாயமா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன். ஸ்ரீ பைரவரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன அமைதி கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.